வணக்கம். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளை சந்திக்கும் தவெக கட்சி தலைவர் Vijay எந்த தேதியில் சந்திக்கிறார் தெரியுமா? வெளியான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து thamilaga vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் Vijay அவர்கள் கட்சியை கட்டமைக்கும் பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறார். Vijay அவர்கள் கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே மற்ற கட்சிகளில் உள்ளது போல் மாவட்ட அணி, நகர அணி, ஊரக அணி என்று எல்லா அணியையும் உருவாக்கிவிட்டார். மகளிர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, ஐடி விங் என கட்சிகளுக்குரிய எல்லா கட்டமைப்பையும் தெளிவாக உருவாக்கியுள்ளார். இதற்கிடையே சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான சிறப்பு செயலியையும் Vijay அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இந்த ஆப் மூலம் இதுவரை புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியை நெருங்கியிருக்கிறது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக உள்ளதால் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்குவார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று Vijay அவர்கள் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அந்த வகையில் அன்றைய தினம் கண்டிப்பாக கட்சி ரீதியாக பெரிய அப்டேட் ஒன்றை Vijay அவர்கள் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியருக்கு Vijay அவர்கள் பரிசுகள் வழங்கியிருக்கிறார். அதன்படி Vijay பிறந்தநாள் அன்று இந்த விழா நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது Vijay பிறந்தநாளுக்கு முன்னதாகவே இந்த விழா நடைபெற உள்ளது. அந்த வகையில் பத்து நாட்களுக்குள் மாணவ மாணவிகளை தேர்வு செய்யுமாறு தனது கட்சி நிர்வாகிகளுக்கு Vijay அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் தனது பிறந்தநாளுக்கு முன்பாகவே மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்க Vijay அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். குறிப்பாக லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு Vijay அவர்கள் ஒரு வாரத்திற்குள்ளாகவே பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளை சந்தித்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தனது பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கட்சி மாநாடு எந்த தேதியில் நடைபெறும், எங்கு நடைபெறும் என்று Vijay அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் வந்த கையோடு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு Vijay அவர்கள் பரிசில் கொடுக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.